என் மனைவியுடைய அழகான முகத்தை பாருங்கள். இந்த பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருப்பாங்கல்ல, நிஷா டீ வைடி, டீ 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 வைடி போய்.
ஏய், என்னை பார்த்தா எப்படி எக்கத்தால மாத்திட்டா மூஞ்சி அரைஞ்சு போயிட்டேன்.
பாப்பா நீ ஒரு உதவாத பாப்பா, டீ வைடி. மலை மாடு மாதிரி நெளிக்கிற. தின்ன பிரியாணி செரிக்கலை,
ஆமா, பிரியாணி காய்கறி வாங்கி
தின்ன பிரியாணி செரிக்கலை, அப்படியே அப்படியே நம்ம நம்மன்னு வருது. நாளைக்கு நாட்டுக்கோழி பிரியாணி போட்டுருவோம். ம்,
இங்க ரெண்டு சோறு அதையும் கூட திங்க விட மாட்டேன்.
ரெண்டு வாயா, ரெண்டு வாயா. உங்க அம்மாவை சொல்லவும் தியாவுக்கு வாயை பாருங்க. இந்த இப்படி தான் சொரிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா?
இப்படியா சரி.
போ நிஷா, டீயை வை நிஷா, சுறுசுறுப்பா.
நாலு மணிக்கு மேலதான் வைப்பேன்.
இப்போ வை, மணி எத்தனை? மணி தான் மூணே கால் ஆயிடுச்சு.
விடு.
அதுக்குன்னு ஒரு நேரம் டைம்லாம் இருக்கு.
ஏ டீ குடிக்கவா?
வாங்கிட்டு வந்து நாலரை அஞ்சு மணிக்கு தான் குடிப்பாங்க. இப்ப ரெண்டு மணிக்கு தானே சாப்பிட்டேன். சாப்பிட்டு இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகாது.
அது சட்டம் இருக்கா சாப்பிட்டு டீ குடிக்கக்கூடாதுன்னு?
குடிக்க கூடாதுன்னு இல்ல,
தாப்பா.
சரி, இப்போ வைக்க முடியுமா முடியாதா?
சும்மா சும்மா வச்சுட்டு பீ வடை ஒரு கால் கழுவு கழுவுங்க.
இவ்வளோ பாரு.